வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. சுவிஸ் நாட்டில் உள்ள மீசோக்ஸ் எனும் இடத்தில் பலத்த மழையினால் வெள்ளம் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டது. பாதுகாப்பிற்காக பலர் தங்கள் வீட்டை விட்டு விலக வேண்டியதாகியிருந்தது. மூவரை காணவில்லை. ஞாயிற்றுக்கிழமை புந்துஸ்ராத் ஆகிய இக்னாசியோ காசிஸ் அவர்கள் அவ்விடம் சென்று பார்க்கின்றார். அமெரிக்கா நாடு கஸ்பர்ஸ்காய் எனும் ரஷ்ய நாட்டு ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேரை தடை செய்துள்ளது. அதன் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது மற்றும் அதை பாவிப்பதற்கு புரட்டாதி மாதம் வரைதான் அனுமதியுள்ளது. இந்த சாஃப்ட்வேர் மூலம் உளவறிதல் நடக்கலாம் என அமெரிக்க அரசாங்கம் கூறியுள்ளது. பார்சலோனாவில் வீடுகளின் விலை அதிகரித்ததால் 2028ஆம் ஆண்டிற்கு பின் பார்சலோனா ஹாலிடே அபார்ட்மெண்ட்ஸை தடை செய்கின்றது. இதனால் மக்கள் வாழ்வதற்கு ஏறத்தாழ 10,000 வீடுகள் கிடைக்கின்றன. கடந்த 10 வருடங்களில் வாடகை வீடுகளின் விலை 70% அதிகரித்துள்ளது. வீடு வேண்டுவதற்கான விலை 40% அதிகரித்துள்ளது. கடந்த ஐப்பசி மாதத்திலிருந்து ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் பொய்யான டயபிட்டிஸ் மருந்துகள் பரவுகின்றன என உலக சுகாதார அமைப்பு அறிவித்துள்ளது. ஒசெம்பிக் எனும் டயபிட்டிஸ் மருந்து உடல் எடையை குறைக்க உதவும். கூடுதலாக இம்மருந்துதான் பாதிக்கப்பட்டுள்ளது. இம்மருந்தை இணையத்தில் வேண்ட வேண்டாம் என உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ளது. நன்றி, வணக்கம்.